உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். சாந்தம் வலைவலி வாயிலாக உங்களை சந்திக்க வருவது நான் உங்கள் வேதாலட்சுமணன். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற முக்கிய பிரமுகர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்குங்க. ஆனால் நான் சொல்லணும் அப்படின்னா இவர் என் மாவட்டத்தில் பிறக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மட்டும் என்கிட்ட இருக்குது. பிறந்தது மேட்டூர், வளர்ந்தது வடுகப்பட்டி, வசிப்பதோ சென்னை. இப்படி காலச்சூழலில் வெவ்வேறு ஊர்களில் பயணிச்சிருந்தாலும் தான் விட்டு சென்ற இடங்களையெல்லாம் அவ்வப்போது பாடல்கள் மூலம் தொட்டு செல்லும் கவிஞர்தான் வைரமுத்து. சினிமா இசையில் எத்தனையோ கவிஞர்கள் கோலோச்சிய போதும் தன் மண்ணுக்கும் அந்த மண்ணுக்கே உரிய கலாச்சாரத்தையும் தமது படைப்பின் மூலம் எவ்வளவு கோடிட்டு காட்ட முடியுமோ தன்னால் இயன்றவரை எழுதி காட்டியவர்தான் வைரமுத்து. முதல் மரியாதை படத்தில் வீரபாண்டி தேரை பற்றி வைரமுத்து எப்படி எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா?
பழச மறக்கலையே பாவி வக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஊருச்சனம் கும்மி இடிக்குது. களங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு, அட மந்தையில நின்னாலும் நீ வீரபாண்டி தேரு.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தேர் அளவுக்கு ஒரு பெரிய தேர்லாம் கிடையாதுங்க. உருவ அளவில் வேணும்னா திருவாரூர் தேர் பெருசாக இருக்கலாம். ஆனால் அவரோட உள்ளத்தளவில் வீரபாண்டி தேரோட நீங்காத நினைவுகள் அவரோட மனசில் இருந்ததுனால தான் அதை பாட்டில் வச்சார். இப்படி நிறைய நிகழ்வுகளை குறிப்பிடலாம். திருப்பாச்சி அரிவாளை தீட்டிக்கிட்டு வாடா வாடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசில் குளித்து மகிழ்ந்த கொரட்டாத்து தண்ணியை பற்றி எழுதி வச்சிருப்பார்.
நாங்க குளிச்சு அனுப்பி வச்ச கொரட்டாத்து தண்ணியில ஏண்டி அம்மா கறி சமைச்சீங்க.
கொரட்டாத்தை பற்றி குறிப்பிட்ட வைரமுத்துவுக்கு வராக நதிக்கரை கண்டிப்பாக நெஞ்ச உறுத்தி இருக்குமோ என்னவோ தெரியலை. அதனால தானே என்னவோ சங்கமம் படத்தில் அந்த குறையும் போக்கியிருப்பார். வராக நதிக்கரையோரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்.
வராக நதிக்கரை போறோம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவாய் ஓடி மறைஞ்சேன்.
கருத்தம்மா படத்தில் இந்த பாட்டை கேளுங்க. இந்த வரிகள் எல்லாம் தன்னோட மண்ணில் ஏற்பட்ட அனுபவத்தை உணராத ஒருத்தனால நிச்சயம் எழுத முடியாதுன்னு சொல்லலாம்.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும் போது சாரல் இன்பச்சாரல்.
தென்மேற்கு பருவமழை பார்த்தீங்கன்னா அது கேரளத்துக்கு மழைக்காலம். மழை அங்கே இருந்தாலும் அதோட சாரல் தேனிக்கு சொந்தம். அந்த கற்பனையை அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அவர் அதோட விடலைங்க. திண்டுக்கல் தாண்டி தேனிக்கு போகும் வழியில் செம்பட்டி வெள்ளரிக்காயை சோச்ச அனுபவம் அவருக்கும் இருந்திருக்குமோ என்னவோ தெரியலை. அதையும் பாட்டில் வச்சிருப்பார்.
செம்பட்டி வெள்ளரிக்கா போல சிரிகண்டி செல்ல கண்ணே, நிலக்காட்ட பூவெடுத்து நான் ஜட போட்டு பாப்பேன் பொண்ணே.
ஜென்டில்மேன் அப்படிங்கிற படத்தில் உசிலம்பட்டி பெண்குட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில சிறப்புகளை மட்டும் பாட்டில் வச்சுட்டு இருந்த வைரமுத்து, ஏன் என் மாவட்டத்தில் எங்கள் ஊர்களே சிறப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களை பேரில் குறிப்பிட்டிருப்பார். குறிப்பாக அந்த பாட்டில்
உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு கூட வேற கூட வச்சு குச்சனூர் பரவள மெதுவாக செல்லேண்டி உன் கூட இர வச்ச பூவு கூட நூறல் வீசுதடி குதி போட்டு வந்தேண்டி கண்டமனூரும் மைதார அலங்கநல்லூர் ஜல்லிக்கட்டு.
இப்படி எல்லா ஊரையும் உலகைக்கே காட்டியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பாட்டு எழுத வாய்ப்பு பெற்ற வைரமுத்து முதல் அஞ்சு பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு இயற்கை பற்றி பாடுற மாதிரியும், ஒரு வைராக்கியத்துக்காக பாடுற மாதிரியும், ஒரு சபதம் எடுத்து பாடுற மாதிரியும் இப்படி தான் வைரமுத்துவுக்கு கிடைச்சது. இதில் ஒரு விஷயம் குறிப்பாக சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நிழல்கள் அப்படிங்கிற படத்தில் தான் முதல் முதல்ல வைரமுத்து பாட்டு எழுதினார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் எழுதி முதல்ல வெளியில் வந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி அப்படிங்கிற ரஜினி படத்தில்
காளி காளி பத்ரகாளி பண்டன.
உத்தம காளி சத்தியசீலி அப்படின்னு சொல்லிட்டு ஓ காளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப உக்ரமாக ஒரு பாடுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். அதுதான் அவர் முதல் முதல்ல எழுதி வெளியில் வந்த ஒரு பாடல். இந்த மாதிரி ஒரு தத்துவ பாடலும் ஒரு படத்தில் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படி மட்டுமே வாய்ப்பு வைரமுத்துவுக்கு கிடைச்சது. ஒரு கட்டத்தில் வைரமுத்துக்கு பயமே ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே தன்னை ஒரு பட்டுக்கோட்டை மாதிரி ஒரு தத்துவ பாடலுக்கு மட்டும்தான் நம்ம லாய்க்கு அப்படின்னு சொல்லி முத்திரை குத்திடுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பயந்து தான் போனார் நம்ம வடுகப்பட்டிக்காரர். நாலாபுறமும் சுழன்று அடிக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு களம் அமையாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு நேரத்தில் கவிதாலயா நிறுவனம் pudhukkavithai அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்த இந்த படம் இதுதான் வைரமுத்து அவர்களுக்கு ஒரு படத்தில் முழு பாடலும் எழுதக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு படம். அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ராஜா கிட்ட குரல் தழுதழுக்க நிற்கிறாரு வைரமுத்து. என்ன சந்தோஷம்தானே அப்படின்னு ராஜா கேட்க, மிக்க சந்தோஷம், ஒரு சின்ன விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விருப்பத்தை சொல்றாரு வைரமுத்து. சொல்லுங்க அப்படின்னு ராஜாவும் கேட்க வைரமுத்து சொன்னாரு, முதல் முறையா காதல், காதலில் சோகம் அப்படின்னு ஒரு களம் நீங்க எனக்கு அமைச்சிருக்கீங்க. எனது காதல் சார்ந்த வரிகளுக்கு திருத்தம் இல்லாம இருந்தா மிகுந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு வழியா pudhukkavithai படத்துல எல்லா பாடல்களும் ஒளிப்பதிவு செய்து முடிச்சாச்சு. ஒரு நாள் ராஜா கிட்ட இருந்து வைரமுத்துக்கு ஒரு போன் வருது. நீங்க எழுதிய வெள்ளை புறா ஒன்று பாட்டுல ஒரு திருத்தம் தயாரிப்பாளர் கேட்டதால செஞ்சு கொடுத்துருக்கேன், கேசட் அனுப்பியிருக்கேன், கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி போனை வைக்கிறாரு ராஜா. வைரமுத்துவுக்கு கொஞ்சம் பதட்டம், அவரோட தன்மானம் கொஞ்சம் அசைச்சு பார்த்துச்சுன்னே சொல்லலாம். என்ன திருத்தமோ, சரி கேட்போம் அப்படின்னு கேட்டு பார்க்குறாரு. ராஜாவுக்கும் வைரமுத்துவுக்குமான நட்பில் ஏற்பட்ட முதல் ஆனந்த கண்ணீர். சரிங்க, அப்படி என்னதான் மாற்றம் அப்படின்னு பார்த்தா ஒரு மாற்றமும் இல்லை. அதாவது
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
இப்படி தொடங்கப்பட்ட இந்த பாட்டு இப்போ கேளுங்க. ஹம்மிங் சேர்க்கப்பட்டு ஒரு எழுத்து கூட மாறாமல் ஒலிக்க வைரமுத்து ரொம்பவும் மகிழ்ந்து போயிட்டாரு. திரும்பவும் ராஜாவுக்கு ஃபோன் போட்டு, இதையா திருத்தம் அப்படின்னு சொன்னீங்க, பிரமாதம், வெகு பிரமாதம் அப்படின்னு பாராட்ட வைரமுத்து ராஜாவை பாராட்டும் போது இந்த சம்பவத்தை அந்த படத்தோட ஒரு தயாரிப்பாளரான நடராஜன் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, ராஜாவுக்கும் வைரமுத்தும் சேர்ந்து பயணித்த ஐந்து ஆண்டுகளில் இது போல் பல ஊடல்கள், பல சுவாரஸ்ய சம்பவங்களும் ரெண்டு பேருக்குள்ளே நடந்திருக்கு. இது போல் ஒரு தரமான சம்பவத்தோட நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம். சரி நேயர்களே, வைரமுத்துவை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. வரக்கூடிய காணொலிகளை நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து இணைஞ்சிருங்க, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நன்றி, வணக்கம்.